தன்னானே தன்னானே
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஏன்னா ஒரு நடிகைன்னு சொல்லும்போது அவங்க மேலே ஒரு கிரேஸ் இருக்குது சார், பயங்கரமான கிரேஸ் இருக்குது.
ம்.
ஒரு கிழவி ஆகிட்டாலும் அவங்க மேலே ஒரு கிரேஸ் இருக்கும். இதுதான் இந்த சினிமா சினிமாவுடைய மாயை. வாங்க எப்படி இருக்கீங்க, அதாவது சாதாரண அந்த குப்பை கூட்டுறவங்களுக்கெல்லாம் அண்ணா நல்லா இருக்கீங்களான்னா அதை கூப்பிட பேசுவாங்க. ஸ்டூடியோக்குள்ளே இருக்கிறவங்க எஸ்பி முத்துராமன் சார் தான் போனது. ஒரு துணியாவது போடுங்க ப்ளீஸ், மேலே போத்தி வைங்க, அவர் எவ்வளோ பெரிய நடி.
உண்மையாவே துணி இல்லாம தான் கிடந்துச்சா சார்?
ஆமாம், ஏன்னா அன்றைக்கி இருந்த சில பேர், அந்த சில விஐபிகள் சில பேர் அவங்க தொட்டு பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? பிளாக் டிக்கெட்டுங்கிற மாதிரி சில பேர் வாங்க சார், ரகசியமாக வாங்க சார் அப்படின்னு.
புரியுது சார், புரியுது.
sathyaraj ஒரு முறை அவர் கூட நடிக்க மாட்டேன் போயிட்டு சும்மா அவன் அவன் உய அவ்வளோ உயரமாக இருக்கான், அவன் அவனை நான் பிடிக்கல எனக்கு, நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னாங்க. சிவாஜி முன்னாடி ஒரு முறை கால் மேலே கால் போட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட சிவாஜியே சில இடங்களில் திணற வேண்டியிருந்தது. அவங்ககிட்ட கேட்கும்போது கூட நீங்கள் வந்து யாரை கட்டிக்க லவ் பண்ணவா நினச்சிங்க அப்படின்னா வீரபாண்டி கட்டபொம்மன் இப்போ இருந்தால் நான் லவ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி.
சினிமாவுல மட்டும் தான் சார் ஒரு நடிகரோ, நடிகையோ மரணிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க இயற்கையா மரணிச்சுட்டாங்கன்னா வேற. இல்ல அவங்க அகால மரணம் அடைஞ்சுட்டாங்கன்னா, அதுக்கு ஆயிரத்தெட்டு கதை சொல்லுவாங்க. சில கதைகள்லாம் இன்னமுமே வருஷக்கணக்குல முடியாம இருக்கு. அதுல முக்கியமா நடிகை ஸ்ரீதேவி அவர்களுடைய மரணம். ஸோ அந்த பாத் டப்ல வழுக்கி விழுந்து இறந்துட்டாங்கன்னு கதைய முடிச்சுட்டாங்க. பட் இப்ப அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வெளியில வருதே சார். அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பாம்போட விஷம் கொடுக்கப்பட்டது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா கை கால்கள் செயலிழந்து தான் அவங்க விழுந்து இறந்தாங்க அப்படின்ற மாரி. நீங்க ஏதாவது கேள்விப்பட்டீங்களா?
இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ரொம்ப ஆழமாக தோண்டி போனால் ரெண்டு இரு நாட்டுக்கும் உள்ள அந்த உறவுகள் பாதிக்குங்கிற ஒரு முக்கியமான ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடுறாங்க.
ம்.
அது யார் அப்படின்னு அந்த நாட்டை சேர்ந்தவரா அல்லது இவங்களா? ஏன்னா ஒரு நடிகைன்னு சொல்லும்போது அவங்க மேலே ஒரு கிரேஸ் இருக்குது சார், பயங்கரமான கிரேஸ் இருக்குது.
ம்.
ஒரு கிழவி ஆகிட்டாலும் அவங்க மேலே ஒரு கிரேஸ் இருக்கும். இதுதான் இந்த சினிமா சினிமாவுடைய மாயை. ஐம்பது வயசுன்னு நினைக்கிறேன் அப்போ அவங்க சாகும்போது ஐம்பது கிட்டத்தட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா சார். கிட்டத்தட்ட. ம்.
அப்போ அவங்க மேலே ஒரு கிரேஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உண்டு. அது காரணம் வந்து அவங்க சூசைடுன்னு சொல்கிறாங்க, சூசைடுன்னு தெரியல, அது அவங்க குடிச்சிட்டு அப்படியே தண்ணியில் இது பண்ணாங்களான்னு தெரியல, அது ஏதோ ஒரு சம்திங் இருக்குது. ஆனால் வந்து வெளியே சொல்ல முடியாத இந்த நாடும் சரி அந்த நாடும் சரி. இந்த சவுதி அரேபியாவில் உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி தப்பு பண்ணால் என்ன நடக்கும், என்ன கேஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், எந்த மாதிரியான தண்டனைகள்லாம் இருக்குன்னு தெரியும். அதெல்லாம் ஏதோ சமாளிக்கிற மாதிரி ஏதோ நடந்ததுனால தான் அதை வந்து இவ இவங்க ஏதோ இந்த அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் அப்படின்னு அப்படியே நழுவி போயிட்டே இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சில்க் சுமிதாவுடைய இது என்ன யார் என்ன இது வரைக்கும் தெரியாது இல்லையா? தற்கொலைன்னு முடிவு பண்ணியாச்சு இல்லை ஒரு கட்டத்துக்கு பிறகு. தற்கொலை அப்படின்னா நீங்கள் புடவையில தொங்குனாங்க, இப்போ நாக்கு வெளியே நீந்துக்கிறோம், இதெல்லாம் இருக்கும்ல. நானே அந்த தூ அவங்க தூக்கிட்டு போகும்போது பார்த்துருங்க, அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, சாந்தமாக அழகாக இருந்தது அந்த முகம்.
அதான் சார் மெயினா கேட்க வந்தேன். நீங்க வந்து அப்போலாம் அந்த டைம்லலாம் ரொம்ப பீக் டைம்ல இருந்தீங்க ஜேர்னலிஸ்ட்டா.
அப்போல்லாம் இருந்தேன், அப்போல்லாம் நான் இருந்திருக்கேன்.
ஸோ நீங்க அந்த ஸ்பாட்ல இருந்தீங்களா சார்? என்ன சார் ஆக்சுவலா நடந்தது?
இல்லை, அவங்க அந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரும்போது நான் வரேன் போகிறேன், இப்போ நான் போகிற பத்திரிக்கையாளர் போக அப்படியே கூட்டம் போ போயிட்டுருக்கு.
ம். ம்.
அப்படியே ஒரு பாடி எடுத்துகிட்டு போகும்போது நானும் கூட போயிருந்தேன். கொஞ்சம் தூரம் போனேன், அவ்வளோதான். அதுக்கு பிறகு நான் திரும்பி வந்துட்டேன்.
ஆனா சூசைட் பண்ணதுக்கான எந்த அறிகுறியும் இல்ல.
புரியல.
ம்.
ஆனால் கொலை தான் அப்படின்னு தெரியுது. ஆனாலும் கூட அதை வந்து பணம் கிணம் பணம் பேசும், இதெல்லாம் பேசும் இல்லையா, பணம் பத்தும் பேசும்போது இது சாதாரணமான விஷயம் தானே, அதனால் அதை இது பண்ணியிருக்கலாம்.
ம். அந்த டைம்ல யார் சார் இதுக்கு காரணமா இருப்பாங்கன்னு பரப்பா பேசப்பட்டது?
அவருடைய அந்த டாக்டர் தான் பே பரபரப்பாக பேசப்பட்டது.
ஓகே சார், நடிகை silk smitha அவங்கள பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த டைம்ல நான் ரிப்போர்ட்டரா இருந்தேன், எனக்கு வந்து அந்த தற்கொலைக்கான அறிகுறியே தெரில அப்படின்ட்டு. பட் ஆனால் சார், உங்க நீங்க அங்கே இருந்திருக்கீங்க, கிட்டத்தட்ட உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் நிறைய இருந்திருப்பாங்க. அங்கே தற்கொலைக்கான அறிகுறி தெரியல, அது கொலையாக தான் கிட்டத்தட்ட தெரியுது அப்படின்னா.
இல்லை, அந்த நேரத்தில் வந்து நியூஸ் எல்லாம் வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஒரு தினமும் அந்த பத்திரிகைகள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா தினம் டெய்லிஸில் நிறைய நியூஸ் வந்திருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் போனாலே அதிலே கலெக்ட் பண்ணலாம், உள்ளே போனால் கூகுளில் போனாலே இருக்கும் அந்த நியூஸ் எல்லாம் நினைக்கிறேன்.
ம்.
சில அன்றைக்கி வந்து டெய்லிஸில் பல பத்திரிகைகளில் நியூஸ் வந்துச்சு. ஆனால் அந்தளவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகை, புகழ்பெற்ற ஒரு அழகான நடிகை, எல்லோரும் விரும்பின, எல்லா ஆர்டிஸ்ட்டும் அவங்க கூட நடிக்கணும் நடிக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு நடிகை. சென்னை ஆல் இண்டியா ரேடியோ ஒரு தீபாவளிக்கு அவங்களுக்கு இது பண்ண சொன்னாங்க, பொங்கலோ தீபாவளியோ அவங்களுக்கு ஒரு தொகுத்து வழங்க சொன்னாங்க ஒரு நிகழ்ச்சி.
ஒரு நிகழ்ச்சி. ம்.
எழுபத்தஞ்சு பாடல்கள் செலக்ட் பண்ணியிருந்தாங்க.
எழுபத்தஞ்சா சார்?
ஆமாம், மூணு நாள் அதுக்காக மெனக்கட்டி செலக்ட் பண்ணி இந்த பாடல் போருமா, இது போருமா, இது போருமான்னு கடைசியில் வந்து அஞ்சு பாடல் தான் போ போடுவாங்க.
ஓகே.
ஆனால் அதுக்காக வந்து அந்த அவ்வளோ மெனக்கெடல் இருந்தது. உட்காந்து மெனக்கெட்டு இது பண்ணி கரெக்டாக அதை போயிட்டு அவங்க பேசி போயிட்டு அதை யார் நிகழ்ச்சி தொகை தொகுப்பாளரோ அவர் மட்டும் ஃபோன் பண்ணி டெய்லி நைட் ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் ச ச இதாகிடும், silk smitha உங்களுக்கு ஏன் ஃபோன் பண்ணுது அப்படின்னு.
<laughs>
அவங்க அவங்க வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளர்கிட்ட எப்படி பேசணும், என்ன பேசணும், இதை நான் இப்படி சொல்லலாமா பாருங்கள், இதை பேசலாமா, இதை பேச, அதை வந்து தன்னை அவ்வளோ ஆர்வமாக அவ்வளோ ஆர்வம் ஒரு ஆர்வமாக அதை வந்து நிகழ்ச்சி ஒரு சாதாரண நிகழ்ச்சி கூட அவ்வளோ சின்சியராக அழகாக பண்ணணும்னு நினச்சாங்க.
ஒரு டிஸ்கஷன். ஒரு சாதாரண நிகழ்ச்சியில கூட.
அதனால தான் அந்த ஒரு ஒவ்வொரு அவருடைய ப படத்துலையும் சரி அந்த பாடல்லையும் சரி அவ்வளோ சின்சியராக இருக்கும். அவங்க விரும்பினதை மட்டும்தான் பண்ணுவாங்க. உங்கள் கூட நடிக்கிறத விரும்பினா ஓகேம்பாங்க, இல்லாட்டி அவன் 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 மூஞ்சி சரியில்லை நடிக்க மாட்டேன் அப்படி போய் உட்காந்துருவாங்க. சத்யராஜ் ஒரு முறை அவர் கூட நடிக்க மாட்டேன் போயிட்டு போய் அவங்க கூட, ஆமாம் சத்யராஜ் கூட போய் அவங்க கூட அது சும்மா அவன் அவன் உய அவ்வளோ உயரமாக இருக்கான், அவன் அவனை நான் பிடிக்கல எனக்கு, நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னாங்க.
சத்யராஜ் கூடயா சார்? ஏன் சார்? ஏன் சார்?
அப்புறம் வந்து அந்த டைரக்டர்லாம், ஏம்மா அவர் பெரிய இவ ப பண்ணையாருமா, பெரிய ஜமீன்தார் குடும்பம்மா, நொடிச்சு போயிட்டு நடிக்க வந்திருக்காரு பாவம்மா, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு. சரி ஓ நடிக்கிறேன் அவ்வளோ. ஒரு குழந்தை மாதிரி தான் பேசுகிறதே, ரொம்ப அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எப்படி படத்தில் இருக்கும் அதே மாதிரி தான் சுபாவமாக பேசுவாங்க. ஒரு குழந்தை மாதிரி தான். வேறு பிடிச்சிருக்கு இல்லை இல்லாட்டி இல்லை. அவங்க இந்த மாதிரி ஒரு வாட்ச் தான் இருந்தால் தான் இப்போ போ நடிப்பேன்னா அந்த வாட்ச் இருக்கணும். அது இல்லைன்னா இல்லை நான் ஆமாம் நான் இல்லை அப்படின்னு அது இவங்களே சொ இவங்க சொல்லியிருப்பாங்க.
ஒரு குழந்தைக்கான பிடிவாதம் இருக்கும். ம்.
புலியூர் சரோஜா சாக்லேட் வாங்கி தரேன்டி, இது தரேன்டி, அந்த அவங்கள எப்படி வேலை வாங்கணும்னு அவங்களுக்கு தெரியும். ஒரு குழந்தை எப்படி கையாளுறது இல்லையா அந்த மாதிரி தெரியும், அதான் சொல்லியிருப்பாங்க. அவங்க கூட அந்த பேட்டியில் கூட சொல்லியிருப்பாங்க. அந்த யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணுறதுக்காக இவங்க நிகை நகையெல்லாம் வாங்கி வச்சது எல்லாமே வந்து தெரியும் போது அந்த வேற ஒரு சூழலை டக்குன்னு பார்த்தா தற்கொலைன்னு வருது.
Okay sir. Personal வாழ்க்கையில அவங்களுக்கு நிறைய பிரச்சனை, நிறைய பேர் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க சார். சினிமா உலகத்துலேருந்து அவங்களுக்கு ஏதாவது டார்ச்சரோ ப்ரெஷரோ இருந்துச்சா சார்?
சினிமா உலகத்தில் யாரும் டார்ச்சர் தரல, யாரும் டார்ச்சர் தரல.
சினிமா உலகத்துலேருந்து எதுவும் இல்லை.
டார்ச்சர் தரணும்னா விரும்பியிருப்பாங்க, ஓகே, அதை அது அவங்க விருப்பப்பட்டால் இது இது அதாவது அவங்களுக்கு வந்து விருப்பப்பட்டால் ஏற்றுக்குவாங்க, விருப்பம் இல்லைன்னா don't care. யாராக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட கேட்கும்போது கூட நீங்கள் வந்து யாரை கட்டிக்க லவ் பண்ணவா நினச்சிங்க அப்படின்னா வீரபாண்டி கட்டபொம்மன் இப்போ இருந்தால் நான் லவ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி ரொம்ப கேஷுவலாக அப்படியே சொல்லியிருப்போம். அதை யாரையும் அண்ணா வாங்க எப்படி இருக்கீங்க, அதை சாதாரண அந்த குப்பை கூட்டுறவங்களுக்கெல்லாம் அண்ணா நல்லா இருக்கீங்களான்னா அதை கூப்பிட பேசுவாங்க ஸ்டூடியோக்குள்ளே இருக்கிறவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தீபாவளி கூப்பிட்டு பொங்கலுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து ஐம்பது அறுபது பேருக்கு ஸ்டூடியோவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கூப்பிட்டு அன்பளிப்புலாம் கொடுப்பாங்க. புடவை, அது காசு, ஸ்வீட்லாம் கொடுப்பாங்க. இது ஆண்கள் நடிகை யார் எனக்கு அந்த மாதிரி கொடுத்தா நான் கேள்விப்படல. எம்ஜிஆருக்கு கொடுப்பார், அவருடைய பொங்கலுக்கு மூணு நாள் கொண்டாடுவார், யார் வேணாலும் போய் சாப்பிட்லாம் வரலாம். அது அது அதுக்கு பிறகு silk smitha தான் நான் கேள்விப்பட்டேன் அந்த மாதிரி.
இயல்பிலேயே ரொம்ப நல்ல குணமுள்ளவங்களா இருந்திருக்காங்க.
ஏன்னா எல்லோரும் விரும்புவாங்க, எல்லோரும் விரும்புவாங்க.
ம்.
அதை அதுலேயும் டிஸ்ட்ரிபியூட்டர் ரொம்ப விரும்புவாங்க. காரணம் வந்து அவங்கள போட்டாலே நீங்கள் படம் ஓடிடும். silk smitha இல்லையா பா அப்புறம் பார்க்கலாம்ப்பா அப்படிம்பா அவன். இருக்குது சார் ஒரு டான்ஸு அப்போ வாங்கிக்கலாம் அப்படிம்பாங்க. படத்தை பற்றி கதை கேட்குறது வேறு. silk smitha இருக்காங்க, ஒரு டான்ஸ் ஆடுறாங்கன்னு போகிறோம், ஓகே. இதுதான் அவங்களுடைய அந்த அளவுக்கு மார்க்கெட் வேல்யூ. சிவாஜியே சில இடங்களில் திணற வேண்டியிருந்தது. சிவாஜியெல்லாம் அவர் பிடிக்கலன்னு தூக்கி சொல்லிடுவார். சிவாஜி முன்னாடி ஒரு முறை கால் மேலே கால் போட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட சிவாஜி அதை பற்றி பெருசாக இது பண்ணிக்கல. ஏன்னா பிஸ்னஸ் அவங்கள வச்சு இருக்குது அதனால் அப்படிங்கிற மாதிரி இதுதான். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான லேடி அது.
ஓகே சார். நீங்க சொல்றத வச்சே தெரியுது சார். நம்மளும் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் ஆல்ரெடி. இயல்பிலேயே ரொம்ப நல்ல குணமுள்ள ஒருத்தவங்க அப்படின்னு.
ஆமாம்.
நல்ல நடிகையும் கூட நம்ம பார்த்துருக்கோம். ஆனா ஏன் சார் படங்கள்ல அவங்களுக்கான கதாபாத்திரங்கள் சரியா அமையாம ஒரு கவர்ச்சிக்கான நடிகையாவே அவங்க மாறிட்டாங்க?
இல்லை, அவங்க வந்து ஆரம்பத்தில் சாவித்திரியுடைய ரசிகை.
ம்.
படிக்கிற காலத்தில் தேவதாஸ் படம் பார்த்துட்டு ஓ சாவித்திரி தேவதாஸ் அப்படின்னு பாட்டு பாடி சுற்றுவாங்க. சாவித்திரி மாதிரி நான் வரணும்னு ஆசைப்பட்டாங்க, சாவித்திரி மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் சினிமா அவங்கள வந்து கவர்ச்சின்னு முதல் படமே நீங்கள் வா மா வா மச்சான் வண்ணாரப்பேட்டை அந்த பாட்டு தானே, அதில் அந்த சிலுக்குன்னு கையால் வாங்கி கூடி அந்த பாட்டில் தூக்குனதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேயோ போயிட்டாங்க அவங்க. அதுக்கு பிறகு நீங்கள் திரும்பி பார்த்தா ஒரே ஒரு படம் தான், அலைகள் ஓய்வதில் ஒரு போத்திக்கிட்டு நடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்துடும், நல்ல கதாபாத்திரமாக.
ஒரு நல்ல கதாபாத்திரம்.
அப்படி அமையாது கதாபாத்திரம். நீங்கள் ஒரு இது பண்ணிட்டீங்கன்னா அதை ஒன்று யாராவது மாற்றிடுவாங்க. இல்லைங்க அப்படி நடித்தா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்கங்க ஜனங்க அப்படின்னா முடிஞ்சது.
Okay sir. Puliyur Saroja ma'am சொன்னீங்க. அவங்க அதே இன்டர்வியூல இன்னொரு விஷயமும் ஷேர் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அது எங்களுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. silk smitha அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு இங்கே சென்னையில் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அவங்களுடைய டெட் பாடி வைக்கப்பட்டிருந்துச்சு. நான் போய் பார்த்தேன், ட்ரெஸ்ஸே இல்லாமல் அலங்கோலமாக கிடந்துச்சு. நிறைய பொதுமக்கள்லேருந்து பெரிய பெரிய பிரபலங்கள் ஆட்கள் வரைக்கும் போயிட்டு வந்து அந்த அது கூட உடல் உடலுறவு வச்சுக்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான விஷயங்கள் நிறைய நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இல்லை, அது விரும்பினாங்க சில பேர்னு சொல்லியிருக்காங்க அவங்க. அதாவது அவங்களும் எஸ்பி முத்துராமன் சார் தான் போனது. ஒரு துணியாவது போடுங்க ப்ளீஸ், மேலே போத்தி வைங்க, அவ எவ்வளோ பெரிய நடி, ஆமாம், ஒரு துணி போத்தியாவது விடுங்க ப்ளீஸ், எவ்வளோ பெரிய நடிகை தெரியுமா, நீங்கள் ஏங்க இப்படி ஒரு அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
உண்மையாகவே துணி இல்லாமல் தான் கிடந்துச்சு சார்.
ஒரு துணி போத்தி விடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா அன்னைக்கு இருந்த சில பேர், அந்த சில விஐபிகள் சில பேர் அவங்க தொட்டு பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா, கனவு கண்ணி இல்லையா அவங்கள. அந்த கனவு கண்ணி செத்தாலும் கூட கனவு கண்ணியாக தான் அவங்கள பார்த்துருக்காங்க. அதனால் வந்து மனிதாபிமானம்ங்கிறது இல்லை இந்த இடத்துல வந்து அவங்க கனவு கண்ணியாக வேறு மாதிரி நடித்து அவங்க தொட்டு பார்க்கணும்னு நினச்சிருக்கலாம். பிளாக் டிக்கெட்டில் போய் எல்லாம் பார்த்துருக்காங்க சில பேர்.
பிளாக் டிக்கெட்லையா சார்?
பிளாக் டிக்கெட்டுங்கிற மாதிரி சில பேர் வாங்க சார், ரகசியமாக வாங்க சார் அப்படின்னு அந்த மாதிரியெல்லாம் போயிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
புரியுது சார், புரியுது. Okay sir. So இந்த மரணங்களில் இந்த மர்மம் விலகாத மாதிரியே இப்போ இன்னொரு பக்கம் விவகாரத்து சார். தமிழ் சினிமாவில் ஒரு கப்புள் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளோ நாளைக்கு சேர்ந்துருக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கும். இப்போ நாளுக்கு நாள் அது ரொம்பவே அதிகமாகிட்டு வந்துட்டு இருக்கு. பிரபலங்கள் பல பேர் அடுத்தடுத்து விவகாரத்தை அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருக்குது. அதில் முக்கியமாக வந்து ஜெயம் ரவி அவருடைய விவாகரத்து. காதல் திருமணம் எவ்வளோ பிடிவாதம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு நமக்கெல்லாம் தெரியும். சடனாக வந்து விவாகரத்தை அறிவிச்சிட்டாங்க. பட் இப்போ அவங்களுடைய விவாகரத்து அந்த கேஸ் எந்த நிலைமையில சார் இருக்கு?
இல்லை, இப்போ தான் கேஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்து ஏறக்கு ஒரு மூணு மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இனிமேல் கோர்ட் அவங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் சேர்ந்துருக்கணும் அல்லது உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும் என்னன்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் போகும். அதுக்கு பிறகு தான் அவங்க வந்து நெக்ஸ்ட் இயர் வரும்போது நம்ம நெக்ஸ்ட் இயரில் போயிட்டு இவங்க பேசுவாங்க. பேசி தான் அதுக்கு பிறகு இவங்களுக்குள்ளே சேர்ந்து வாழ விரும்புகிறாங்களா என்ன ஏதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அவர் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
மனைவியா சார்? ம்.
ஆமாம், அவங்க வந்து அவங்களுடைய அவங்க அவங்கள பற்றி இது அவங்க வந்து மாமியார் தானே இவருக்கு நிறைய டார்ச்சர் கொடுத்தாங்க.
ம்.
மாமியார் பேச்சு கேட்டு தான் மனைவி அவருக்கு டார்ச்சர் டார்ச்சர் கொடுத்தாங்க. அதான் காரணம். அதை ஒரு வழியாக கணவனை புரிஞ்சுட்டு அவங்க மறுபடியும் வந்தால் வரலாம், சேர்ந்து வாழணும்னு நினச்சா அவன் நினைக்கலாம். கணவனுக்கு கல்யாணமான பிறகு கணவனோடு தானே சேர்ந்து வாங்கணுமா? அம்மா சொல்கிறத கேட்டு அம்மாவுக்காக நீங்கள் ஒரு படத்தை நடித்து கொடுங்க, அம்மா ந படத்துக்கு அம்மா படத்தில் நடிச்சுட்டு நீங்கள் சம்பளம் கேட்பீங்களா அப்படின்னா சொல்லக்கூடாது. தொழில் வேறு, அம்மா பாசம் வேறு, மாமியார் வேறு. அது அவங்களுக்கு தெரியணும்.
ஓ
அது அது வந்து இன்னும் ஒரு வருஷத்தில் அது இன்னும் ஆறு மாதமோ ஏழு மாதத்தில் அதுக்கு பிறகு தெரியும். ஜெயம் ரவி அதுக்கு பிறகு இப்போ வந்து கொஞ்சம் சின்சியராக கொஞ்சம் படங்கள் பண்ணிகிட்ருக்கார், அடுத்தடுத்த படங்கள் பண்ணிகிட்ருக்கார். அதை இதாகணும். தனி ஒருவன் டூ வந்தாகணும். அதெல்லாம் அந்த வேலை வரும்போது அவருக்கு இன்னும் கொஞ்சம் பிஸி ஆகிடுவார். பிஸி ஆகும்போது பசங்க அவர் கூட இருக்க ஆசைப்பட்றாங்க. அவர் அவர் அவங்க அப்பா மேலே நல்ல பாசமாக இருக்காங்க பசங்க.
Okay sir. ரொம்ப வருஷமா இந்த சினிமா துறையில இருக்கீங்க. இங்க இருக்கிற பிரபலங்களுடைய வாழ்க்கையை கவனிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல ஜிவி பிரகாஷ்குமார் சைந்தவி ஆகட்டும், அல்ல தனுஷ் ஐஸ்வர்யாவா இருக்கட்டும், இல்லை இப்போ நம்ம பேசுன மாதிரி ஜெயம் ரவி அவங்களா இருக்கட்டும், இந்த விவகாரத்து அதிகமானதுக்கு இங்கே இண்டஸ்ட்ரியில் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
தனிப்பட்ட ஈகோ தான் சார். தனிப்பட்ட முறையில் ஒன்று பணத்தை, அதாவது நீங்கள் ஜிவி பிரகாஷுக்கும் அவருக்கும் இது ஏற்பட காரணம் மாமியார் தான் அங்கேயும் வர்றாங்க.
அப்படியா சார்?
ஆமாம், அங்கேயும் மாமியார்
அது ஒரு நடிகை அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கே சார்.
நடிகை, நடிகைங்கிறது கூட இருக்கட்டும், அது சந்தேகம்.
ம்.
அது அதாவது சினிமாக்குள்ளே போயிட்டிங்கன்னா அது வந்து யாரும் உத்தமர் கிடையாது, நானும் கிடையாது, நீங்களும் கிடையாது, அந்த மாதிரி தான் சினிமா.
ம்.
அது சினிமாவில் வந்து எல்லாமே டேக் it easy sir. இவங்க ஒன்றும் விரும்பாவிட்டாலும் கூட அவங்களே வந்து விழக்கூடிய சூழ்நிலை இருக்கிற இடம் இது. அந்த இடத்துல வந்து நீங்கள் சில சில பேரோடு சேர்ந்து நடிப்பாங்க, சில பேர் ஒன்று அடிக்கடி அவங்கள சந்திப்பாங்க, ரொம்ப மனம் விட்டு பேசுவாங்க, இது பண்ணுவாங்க. அதை வந்து என்ன ஆகும், சில நேரங்களில் உங்களுக்கு நாலு படம் சேர்ந்து நடித்தா ரெண்டு பேரும் முடிச்சுட்டா இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ இந்த சினிமா ஃபீல்டில். ஆனால் நூற்றி இருபது படங்களில் பிரேம் நசீரும் ஷீலாவும் சேர்ந்து நடித்தாங்க, ஒரு கிசு கிசும் கிடையாது அவங்கள பற்றி. நூற்றி இருபது படம் ஒன்றா சேர்ந்து நடித்தாங்க மலையாளத்தில். அவங்கள பற்றி இது வரைக்கும் எந்த கிசு கிசும் கிடையாது. இப்போது இருக்கிற இது என்ன, நீங்கள் ரொம்ப கொஞ்சம் கை கோத்து நடந்தாலோ அப்படி ஒரு லிஃப்ட் லாக் பண்ணாலோ ஏதாச்சும் ஒரு பெரிய ச பத்துக்கும் பற்றிக்கும் அந்த மாதிரி. இவங்க என்ன சொன்னோன்னா, நீங்கள் நடிக்க வேண்டாம், மியூசிக் மட்டும் பண்ணுங்கன்னாங்க. இல்லை, நடிக்கிறது எனக்கு ஹாபி, எனக்கு பிடிக்கும்ட்டார் இவர். அதுதான் இங்கே தான் இடிக்கிற விஷயம். அவ்வளோ
ஸோ இதனால தான் விவகாரத்து அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறீங்க.
விவாகரத்து அது ஆச்சு. ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும்.
ம்.
அப்படி அவருடைய மாமியார், அதே மாதிரி இவருக்கும் இவருடைய மாமியாரும் வந்து இவரை பிஜேபியுடைய அமித்ஷா வரும்போது போய் மாலை போட வச்சாங்க. இவருக்கு அந்த ஆர்வம் இல்லை. அந்த அதே சம்மந்தம் இவர் சம்பாதிக்கிற பணமும் மாமியார் வீட்டுக்கு போயிட்டுருக்குன்னு இவருக்கு தெரியுது. இவர் வந்து இந்த ஒரு ஒரு பெரிய தொழிலதிபருடைய பையன்தான் அவர்.
ம். ஜெயச்சந்திரன் ஸ்டோர்ஸ் சார்.
ஆமாம், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் அவர். அதனால் உங்களுக்கு வந்து அவருக்கு வந்து அந்த தெரியும், அப்பா இருக்கார், அப்பா கூட பேசுவார், இது பண்ணுவார், அது தெரியும். ஆனாலும் கூட அதனால தான் அவர் பிரிஞ்சிட்டார். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இது பண்ணி நெக்ஸ்ட் அவர் கல்யாணம் பண்ணால் பண்ணலாம், அவங்களும் பண்ணால் பண்ணலாம். ஏன்னா குழந்தை ஒன்று இருந்துச்சு, அதை பிரிஞ்சிட்டாங்க அவங்க. இதை வந்து சின்ன சின்ன காரணங்கள் தான், ஏதாச்சும் ஒரு சின்ன காரணம் இருக்கும், அதை மனவிட்டு பேசணும், அல்லது ஏதாச்சும் சில பேர் ஏற்றுக்குவாங்க. இதே பல பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க இந்த இந்த சினிமாவில், பல பேர் பெரிய பெரிய ஆட்கள்லாம் வாழ்ந்துருக்காங்க. என்னென்னா, புருஷன் ஒரு அவுடோர் போகிறார், இங்கே போகிறான்னு ஏதாச்சும் நடந்திருக்கும்னா அதை கண்டு காணாமல் இருப்பாங்க. நம்மளை நல்லா வச்சுருக்காரா, நமக்கான எல்லா தேவைகளும் நிறைவேற்றி வச்சுருக்காரா, சொத்து பத்தில் நம்ம மேலே இருக்கா, ஓகே போயிட்டே இரு, நம்மளை சந்தோஷமாக வச்சுருக்கார், ஓகே. சில பேர் அது இல்லாமல் இப்போ நீ சில பேர் சில காதலில் இந்த இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி காதலிக்கிறேன் அப்படின்னா டெய்லி நாற்பது வாட்டி ஃபோன் பண்ண சொல்லுவாங்க, ஏழு வாட்டி சிரிக்க சொல்லுவாங்க. இவன் வேலை பார்ப்பானா அதை பார்ப்பானா, இந்த மாதிரி சில இந்த மாதிரி சமயம் இருக்காங்க.
அந்த கமிட்மெண்ட்டுகள்.
ஆமாம், அது அதெல்லாம் கூடாது. சினிமான்னு வந்தப்பறம் அவங்க தொழிலுக்காக அவங்க போகிறாங்க, அந்த தொழிலை அவங்க சின்சியராக பண்ணிட்டு வரட்டும், அவ்வளோதான். அங்கே பல பேர் கிசு கிசு வரலாம். சத்யராஜ் சார் வந்து கல்யாணம் ஆகிட்டு புதுசு புது புதுசாக இதுக்கு போகிறாரு, ஹனிமூன் கரும்புவில் படத்தில் நடிக்கும்போது கரும்பு நட படத்தில் முடிச்சுட்டு ஒரு கொடைக்கானல் எங்கேயோ போகிறாரு. யாரோ ஒருத்தர் கிண்டலாக வந்து, சார் என்ன சார் இவங்க கூட ஹனிமூன் வந்திருக்கீங்க, அந்த நடிகை கூட தான் நீங்கள் வரணும் அப்படின்னு கேட்டார். இவர் என்ன சொல்கிறது தெரியல. அவர் மனைவி பக்கத்தில் வச்சுட்டு என்ன கிசு கிசு அந்த நேரத்தில் கிசு கிசு வந்துட்டு இருந்துச்சு அவருக்கும் இவருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அவர் நடிக்க ஆரம்பித்த காலம் அத்தனைக்கு இப்போ அவருடைய சம்பளம் ஐநூறுரூவா
வெறும் ஐநூறு ரூபாயா சார்?
ஐநூறுரூவா அந்த நேரத்தில் அந்த மாதிரி ஒரு கிசு கிசு.
ம்.
அப்போ அவர் சொன்னார், எப்படியும் இப்போ மனைவி வந்து என்னை புரிஞ்சதுனால அது பெருசாக எடுத்துக்கல, வேற ஆளாக இருந்தால் அது பெரிய சர்ச்சையாக இருக்கும்ல, இந்த மாதிரி தான்.
Okay sir. ஆனால் இப்போ ரொம்ப முதிர்ச்சி ஆயிட்டாங்களோ, பக்குவம் அடைஞ்சிட்டாங்களோன்னு தோணுது சார். ஏன்னா ஒரு டைம்லாம் விவகாரத்தான ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க கூட மாட்டாங்க.
ஆமாம்.
இப்போ ஜிவி பிரகாஷ்குமார் சைந்தவியும் சேர்ந்து நிறைய மேடைகள்ல ஒன்றா பாடுறாங்க.
இல்லை இப்போ வந்து மாடர்ன் ட்ரெண்டு வந்த பிறகு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு டேக் it ஈஸியாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே.
ம்.
சரி இப்போது இன்றைக்கி இந்த இது இதில் வடபழனியில் ஒரு இது சொல்லுவாங்க, செத்து போன நேற்று இருந்தவன் இன்னைக்கு செத்தான், டோ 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 எப்படிம்பாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கு, நாளைக்கு போக போகிறான் என்னன்னு தெரியல, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துருச்சு. சரி, இவங்களுக்கும் புரியுது, நம்ம இந்த சினிமா வட்டத்தில் தான் இருக்கணும், இதுக்குள்ளே தான் இருக்கணும், இதை தாண்டி வேறு எங்கேயும் போக முடியாது இல்லையா? அதனால் சரி டேக் it ஈஸியாக போயிட்டு.
ஸோ இதன் அடிப்படையில் தான் விவகாரத்துக்கு பிறகும் கூட மகன்களை தனுஷும் ஒரு பக்கம் தனியாக வெளியிலலாம் கூப்பிட்டு போறாரு வராரு, ஐஸ்வர்யாவும் கூட க்ளோஸாக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த புரிதல் ரெண்டு பேருக்குமே இருக்கு.
புரிதல் இருக்குது, புரிதல் தான் இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தால் தான் இவங்களுக்குள்ள இந்த இடிக்கும். அந்த காரணத்தை விட்டு இவங்க உட்காந்து மனம் விட்டு பேசினா முடிஞ்சிடும் எல்லாமே. ஆனால் பேச இவங்களுக்கு நேரம் கிடைக்காது, இவங்களும் அந்த பக்குவம் ஏற்றுக்கிற இது கிடைக்காது. ஒரு நாள் ஏதாச்சும் அடிபட்டு ஓய்வாக இருக்கும்போது தான் இப்படி பண்ணிட்டோமோ, நாம் எங்கெங்கே மிஸ் பண்ணோம்னு அன்றைக்கி தான் டெய்லி யோசிக்க மாட்டாங்க. எல்லாம் எப்போவாச்சும் ஒரு முறை மொத்தமாக சேர்ந்த பிறகு உட்காந்து நீங்கள் குப்பையை கிளற மாதிரி உங்கள் நினைவுகளை கிளறுனீங்கன்னா எந்தெந்த இடத்துல தவறு செஞ்சுருக்கோம்னு அவங்களுக்கே தெரியும். அதுதான் ஒரு காரணம்.
Okay sir. So நேரமின்மை தான் மெயினான காரணமாக இருக்குன்றீங்க.
ஆமாம், புரிதல் தான். புரியுங்க, ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சிக்கிறது புரிஞ்சிக்கிறது தான். புரிஞ்சிக்கலைன்னா உங்களுக்கு இதாகிடும் நிறையா. அது எல்லாருடைய இதுவும் அந்த மாதிரி இருக்குது. அமிதாப் பச்சனுக்கே ஒரு பெரிய டஃப் இருந்துச்சு இல்லையா? ரேகாவுக்கும் ரெண்டு பேருக்கும் தனியாக இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு ஒரு பெரிய சர்ச்சையெல்லாம் கிளம்பி இது பண்ணி ஒரு வழியாக அது தீர்ந்து போச்சு. அதுக்கு பிறகு மறுபடியும் அமிதாப் பச்சனுடைய பையனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் வந்துச்சு இல்லையா? இந்த மாதிரி தான்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி சார்.
நன்றி.